ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆனந்த். அனைவருக்கும் இனிய தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் சந்தோஷமாக கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ இன்றைக்கி மார்க்கெட்டு எப்படி ரியாக்ட் பண்ணியிருக்குன்னு பார்ப்போம். நாளைக்கு லெவல்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி ஆல்ரெடி நம்ம எஸ்டர்டே சொல்லியிருந்தது, கேப் அப் ஆனாலும் அங்கேருந்து சின்ன ஒரு டவுன் மூவ்மெண்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அப்சைடில் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இல்லை கண்டினியூ பேட்டர்னில் ஓப்பன் பண்ணியிருந்தாலும் அப்சைடில் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தோம். ஓகேவா? ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 118 பாயிண்ட்டு கேப் அப் கொடுத்துருக்காங்க, 120 பாயிண்ட்டு. அந்த கேப் அப் எதனால் கொடுத்தாங்கன்றது நம்ம வீடியோவில் ஃபுல்லாக டீட்டெயிலாக சொல்லியிருக்கோம். அந்த வீடியோவில் போய் பாருங்கள், உங்களுக்கு கிளியராக தெரியும். 5 மினிட்ஸ் கேண்டில் இன்றைக்கி ஃபுல்லாக பிரேக் அவுட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையுமே பிரேக் அவுட் பண்ணலை அது அப்படின்றது உங்களுக்கு கிளியராக தெரியும். ஓகேவா? ஸோ நாளைக்கு நம்மளோட லெவல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மேலே அப்சைடில் வந்து 25,050, சாரி 26,050 மேலே அப்சைடில் இருக்குது. கீழே டவுன் சைடில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எஸ்டர்டே ஃப்ரைடே சொன்னது தான் 25,700 நம்மளுக்கு லெவல் கீழே இருக்குது. ஓகேவா? ஸோ நாளைக்கு மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிளியராக சொல்லிட்டேன். இதை பற்றி உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலாக வந்து வீடியோவில் சொல்லியிருக்கேன். எதுக்காக இன்றைக்கி கேப்பப் பண்ணாங்க, எத்தனை நம்ம லெவலில் கரெக்டாக எந்த அளவுக்கு ஒர்க் ஆகிருக்குன்றது உங்களுக்கு கிளியராக தெரியும். ஓகேவா? வீடியோ லிங்க்கு கீழே கொடுக்குறேன், நீங்கள் வீடியோவில் போய் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். ஓகேவா? Thank you for வாட்சிங்.